வணக்கம். உங்கள் தமிழ் சேனல். நமது வரலாறு நமக்கு அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். பதாகைக்கு வரலாறு தேட வேண்டிய நிலைமை பிறர்க்கு, வரலாற்றுக்கு புத்தகமே போடும் நிலைமை தமிழர்களுக்கு. கல்லணை. உலகில் உள்ள அணைகளுக்கு முன்னோடியான கல்லணை கட்டப்பட்டு 2000 ஆண்டுகள் முடியப்போகும் நிலையிலும் நொடிக்கு 2 இலக்கம் கன அடிநீர் செல்லும் காவேரியை கரை புரண்டோடும் காற்றாற்றை தடுத்து கரிகாலன் அணை கட்டிய தொழில்நுட்பத்தை இன்றைய ஆங்கிலேய அறிவியர்களால் கண்டறிய இயலவில்லை. மாமல்லபுரம். கடல் சீற்றத்திற்கு இடையே கடற்கரையோரமாக 1400 ஆண்டுகளுக்கு முன் பெரும் பாறை ஒன்றின் முகப்பை மட்டும் பட்டையாக செதுக்கி அதன் பின் உள்நோக்கி குடைந்த வகையில் உருவாக்கப்பட்டவையே மாமல்லபுரம் குடைவரை கோவில்கள். மாமல்லபுரத்தின் உச்சி கோபுரம் மட்டும் 60 அடி. கோபுரத்தை தாங்கும் வகையில் முதலில் தூண்கள் செதுக்கப்பட்டன. மாமல்லபுரத்தை உலக வழித்தோன்றல் சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. அங்கோர்வாட் கோயில். உலகின் மிகப்பெரிய கோயிலை இரண்டாம் சூரியவர்மன் என்ற தமிழ் மன்னன் கம்போடியாவை கைப்பற்றிய போது அங்கு உள்ள அங்கோர்வாட் என்ற இடத்தில் இக்கோயிலை கட்டியுள்ளான். இன்று வரை உலகில் கட்டப்பட்ட வழிபாட்டு தலங்களில் இதுதான் மிகப்பெரியது. திரும்பிய திசை எல்லாம் சிற்பங்கள். இந்த கோயிலின் 4 பக்க சுற்று சுவர்களும் முறையே 3.6 கிலோமீட்டர்கள் நீளமுடையவை. 40 ஆண்டுகளில் இது கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினால் கூட 300 ஆண்டுகளாகும். இக்கோயிலின் முழு உருவத்தை காண வானத்தில் 1000 அடிக்கு மேல் சென்று அங்கிருந்து பார்த்தால் மட்டுமே இதை முழுமையாக காண முடியும். திருநள்ளாறு காரியீசன் கோயில். எந்த ஒரு செயற்கைக்கோளும் தமிழ்நாடு அருகில் உள்ள புதுச்சேரி திருநள்ளாறு கரியீசன் கோவிலுக்கு மேல் நேர் உள்ள வான்பகுதியை கடக்கும் போது 3 வினாடிகள் செயல் இழந்து விடுகிறது. அதே நேரத்தில் செயற்கைக்கோள்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதில்லை. இதை பற்றி நாசா அறிவியல்கள் ஆராய்ந்தனர். முடிவு வியப்பை தந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் கண்ணுக்கு தெரியாத கரு நீல கதிர்கள் அந்த கோவிலின் மீது விழுந்து கொண்டே இருக்கிறது. 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் சனிப்பெயர்ச்சியின் போது இந்த கருநீல கதிர்களின் அடர்த்தி மிகவும் அதிகமாக இருக்கும். விண்வெளியில் சுற்றி கொண்டிருக்கும் செயற்கைக்கோள்கள் இந்த கருநீல கதிர்கள் பாயும் பகுதிக்குள் நுழையும் போது செயல் இழந்து விடுகிறது. அதே நேரத்தில் செயற்கைக்கோள்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதில்லை.
தமிழ் வழி கல்வி பயின்ற தமிழர்கள் செய்த செயலை ஆங்கில அறிவியல் தொழில்நுட்பத்தால் இன்றளவும் செய்ய முடியவில்லை, கண்டறியவும் முடியவில்லை. கடல் நடுவே ராமேஸ்வரம். கடலுக்கு நடுவே உள்ள ராமேஸ்வரம் தீவில் மலைகளோ பாறைகளோ கிடையாது. ராமேஸ்வரம் கோவில் 1500 ஆண்டு பழமையானது. 1212 மிகப்பெரிய தூண்கள், 590 அடி நீளம், 435 அடி அகலம் கொண்ட உலகின் மிகப்பெரிய நடைமண்டபம் மற்றும் கற்கோயிலை எவ்வாறு உருவாக்கி இருக்க முடியும்? பெரும் பாறைகளை பாம்பனில் இருந்து கடற்கடந்து எவ்வாறு ராமேஸ்வரம் கொண்டு சென்றிருக்க முடியும் என்பதை ஆங்கிலம் பயின்ற அறிவாளிகள் கண்டறிந்து சொல்லட்டும். தொல்காப்பியமும் திருக்குறளும். 5000 ஆண்டுகளுக்கு முன் இயற்றப்பட்ட தொல்காப்பியமே உலகில் உள்ள மொழிகளின் இலக்கண நூல்களுக்கு முன்னோடியாக விளங்குகிறது. தமிழ்நாட்டின் எல்லைகளை வரையறுத்து கூறியுள்ளது. ஓர் உயிர் முதல் ஆறறிவு உயிர் வரை பகுத்து கூறியுள்ளது. பன்னெடுங்காலத்திற்கு முன் இயற்றப்பட்ட இலக்கண நூல் அகத்தியம் என்று குறிப்பிடுவதன் மூலமாக தமிழின் தொன்மைக்கு சான்றாக இருக்கிறது. 2000 ஆண்டுக்கு முன் இயற்றப்பட்ட உலக பொதுமறையான திருக்குறள் உலகின் 26 மொழிகளில் வெளிவந்துள்ளது. ஆங்கிலத்தில் 40 பேர் மொழிபெயர்த்துள்ளனர். அணு. அணுவின் அணுவினை ஆயிரம் கூறிட்டு அணுவின் அணுவினை அணுக வல்லார்க்கு அணுவின் அணுவினை அணுகலுமாமே. ஆசான் திருமூலர். சித்தர்களின் அறிவியலின்படி எண்ணிலடங்கா கோடி அண்டங்கள் பேரண்டங்கள் தோன்றுவதற்கு மூல காரணமாக விளங்கி எல்லா படைப்புக்கும் அடிப்படையாக இருப்பது ஒரு அணு ஆற்றல். ஓர் அணுவை 1000 கூறாக்கினால் கிடைக்கும் அளவற்ற ஆற்றலையே சித்தர்களும் ஞானிகளும் பரமாணு என்று சொல்கிறார்கள். பரமாணு என்பது பிரிக்க முடியாத அணு என்பது பொருள். அந்த பரமணுவே பரந்து விரிந்து கிடக்கின்ற அண்ட பேரண்டங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டறிந்து கூறியவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் என்பவர்கள் மருத்துவர்கள், அறிவியலாளர்கள், மக்களை நல்வழிப்படுத்தும் சான்றோர்கள். 100 ஆண்டுகள் கடந்து வாழும் சூத்திரத்தை கண்டறிந்தவர்கள். அவர்கள் கண்டறிந்த சித்த மருத்துவ முறையை நாம் மதிக்க தவறிவிட்டோம். தீராத நோய்களுக்கெல்லாம் சித்த மருத்துவத்தில் தீர்வு உண்டு. வானியல் அறிஞர்கள். பூமி உருண்டை என்றும் சூரியனை சுற்றியே 9 கோள்கள் வலம் வருகின்றன என்றும் அதைத் தொடர்ந்து நிகழும் கும்மிருட்டு, முழு நிலவு மற்றும் பருவ மாற்றங்கள் என அனைத்தையும் அன்றே கணித்த வானியல் வல்லுநர்கள் தமிழர்களே.
சிவன் கோவிலுக்கு சென்றால் அங்கே 9 கிரகங்களை நன்றாக கவனியுங்கள். அந்த சிலைகளின் மேல் கட்டப்பட்டுள்ள துணிகளின் நிறம் கோள்களின் நிறத்தை அடிப்படையாக கொண்டே இருக்கும். தமிழர்கள் என்றோ கண்டுபிடித்ததை ஆங்கில அறிவு பெற்றவர்கள் இன்று கண்டறிந்து கூறுவதை நாம் உயர்வாக மதிக்கிறோம். தஞ்சாவூர் பெருவுடையார் கற்கோவில். கற்களே கிடைக்காத காவேரி சமவெளி பகுதியில் 66 மீட்டர் உயரம் 15 தளங்கள் கொண்ட தஞ்சாவூர் பெருவுடையார் கற்கோவிலை ராஜராஜ சோழன் எவ்வாறு கட்டினான் என்பது புரியாத புதிர். கோயிலின் கடைக்கால் வெறும் 5 அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. புவியீர்ப்பு மையத்தை கண்டறிந்து அதற்கேற்ப வெற்றிட அமைப்பில் கட்டப்பட்ட அறிவியல் நுட்பம் கொண்டது. சுமார் 80,000 கிலோ எடை கொண்ட ஒற்றை கல்லை எவ்வாறு கோவிலின் உச்சியில் நிறுவி இருக்க முடியும்? பாறையின் மேல் வரும் அழுத்தம் குறித்த சோதனைகளை 1000 ஆண்டுக்கு முன்பே தமிழர்கள் கண்டறிந்துள்ளனர். அதன் அடிப்படையிலேயே ஒற்றை கல்லை உச்சியில் நிறுவி சிற்பிகள் கோவிலை உருவாக்கியுள்ளனர். கோவில் முழுவதும் ஒரே தன்மையான செந்நிற கற்களால் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இதை இந்திய வழித்தோன்றல் சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. பூம்புகார் உலகின் தொன்மையான நகரம். 9500 ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்ட கடற்கோளில் மூழ்கிய நகரம் பூம்புகார் ஆகும். பூம்புகாரும் குஜராத்தின் காம்பேவும் ஹரப்பா, மொகஞ்சதாரோ நாகரிகங்களை விட பழமையானவை ஆகும். பூம்புகார் நகர் கடலில் மூழ்கியுள்ளதை ஆங்கிலேய அறிஞர் கிரஹம் குக் என்பவர் காணொளி ஒளிப்படச் சான்றுகளுடன் உலக நாடுகளுக்கு நிரூபித்தார். உலகை கட்டி ஆண்ட தமிழன். கடற்வழியே படையெடுத்துச் சென்று உலகை கட்டி ஆண்ட அருள்மொழித்தேவன் அறிமுகப்படுத்தியதே குடவோலை முறை. வெற்றி பெற்ற நாடுகளில் எல்லாம் அம்மக்களை அடிமைப்படுத்தாது சிறப்பான ஆட்சி புரிந்து அம்மக்களை விடுதலையோடு வாழ வைத்தவன் தமிழனே. நமது முன்னோர்கள் எவ்வளவு சிறப்பான வாழ்க்கையினை வாழ்ந்துள்ளார்கள் என்பது அறிய இது உதவும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.